Kolkata பயிற்சி பெண் பாலியல் வன்கொடுமை வழக்கு தினசரி பல்வேறு திருப்பங்களை சந்தித்து வருது. கைதாகியுள்ள சஞ்சய் ராய் மாறுபட்ட கருத்துக்களையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால குழப்பம் நிலவுது. இந்த நிலையில சம்பவம் நடந்த அன்றைய தினம் இரவு மருத்துவமனையில் என்ன நடந்தது என்பது பற்றி சிபிஐ அதிகாரிகள் கிட்ட சஞ்சய் ராய் மறுபடியும் அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காரு. மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. மருத்துவருக்காக நீதி கேட்டு நாடு முழுவதும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் சஞ்சய் ராய்க்கு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டு சிபிஐ விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல தினசரி பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருது. தொடக்கத்துல நான் தான் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தேன், என்னை தூக்கிலிடுங்கள் அப்படின்னுட்டு சஞ்சய் ராய் சொல்லியிருந்தாரு. வழக்கு தீவிரமடையும் போது அவருடைய நடவடிக்கைகள்ல மாற்றம் ஏற்பட்டது. திடீர்னு எனக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் ஒரு அப்பாவி அப்படின்னுட்டு அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிருக்காரு. சம்பவம் நடந்த அன்றைய தினம் சஞ்சய் ராய் ரொம்ப சகஜமா இருந்ததா அவனுடைய நண்பர்களும் தெரிவிச்சிருக்காங்க. சிபிஐ அதிகாரிகளும் சஞ்சய் ராய் சிறிது கூட குற்ற உணர்ச்சி இல்லாம சம்பவத்தை அப்படியே கோர்வையாக சொல்லிக் கொண்டிருக்கிறான்னு செய்திகள் வெளியாச்சு. மிருக குணம், ஆபாச வீடியோக்கள்னு சஞ்சய் குறித்து வெளியாகி வரக்கூடிய தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. சிறையில கூட சஞ்சய் ராய் எனக்கு தினமும் ரொட்டி வேண்டாம், முட்டை நூடுல்ஸ் தான் வேண்டும் அப்படின்னு அதிகாரிகள் கிட்ட அடம் பிடிச்சிருக்காராம். இந்த நிலையில தான் சஞ்சய் ராய் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட என்னுடைய நண்பனின் சகோதரர் ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்தாரு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரவு நான் அவரை சந்திக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அப்போது அவருக்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டது. அருகில் மருத்துவர்கள் இல்ல. அதனால மருத்துவர்களை தேடி மேல் தளத்துக்கு நான் சென்றேன். அங்கு செக்யூரிட்டிகள் இல்ல. மருத்துவரை தேடி எதார்ச்சையாக மூன்றாவது தளத்தில் உள்ள செமினார் ஹாலுக்கு போனேன். வேற எந்த நோக்கத்துக்காகவும் நான் அங்கு போகல. அங்கு ஒரு பெண் படுத்திருந்தார். எனக்கு அவர் யாரென்றே தெரியாது. நான் அவரை எழுப்பிய போது அவருக்கு எந்த அசைவும் இல்லை. இதனால் நான் அங்கிருந்து பயந்து வெளியேறிவிட்டேன். அப்போதுதான் ப்ளூடூத் கீழே விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சஞ்சய் ராயோட வாக்குமூலத்துல சிபிஐ அதிகாரிகளுக்கு சந்தேகம் உள்ளது. ஆகஸ்ட் எட்டாம் தேதி காலை பதினோரு மணி அளவுல சஞ்சய் ராய் அந்த மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்காரு. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவர் சக மருத்துவர்களிடம் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது சஞ்சய் ராய் அந்த பெண் மருத்துவரை உற்று நோக்கியபடியே பார்த்துக்கிட்டு போறான். இதனால மருத்துவரை தெரியாதுன்னு சஞ்சய் ராய் சொல்வது நம்பும்படியாக இல்லை. இது குறித்து தொடர்ந்து விசாரித்து வருகிறோம் அப்படின்னுட்டு சிபிஐ அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.